வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
கும்பகோணத்தின் மையத்தில் ஒரு பழமையான தெரு. வெயில் கடுமையாக இருந்தாலும் வழியில் செல்லும் மக்கள் தங்கள் வாழ்க்கைச் சுமையில் மூழ்கியிருந்தனர். அந்தத் தெருவில் செல்வம் என்ற பெயர் கொண்ட ஒரு வணிகர் இருந்தார். ஏராளமான தங்க நாணயங்கள், நிலங்கள் இருந்ததால் அவரது மனம் பெருமையில் மூழ்கியிருந்தது. அதே ஊரில் அருணாசலம் என்ற வறிய ஆனால் நேர்மையான ஓர் நெசவுத் தொழிலாளர் வாழ்ந்தார். அவர் உழைப்பால் மட்டும் வாழ்ந்தார். ஆனால் அவரின் முகத்தில் அமைதி இருந்தது. ஒரு நாள் நகரத்தில் பஞ்சம் ஆரம்பமானது. குளங்கள் உலர்ந்து மக்கள் தண்ணீருக்கும் உணவிற்கும் தவித்தனர். அருணாசலம் தன் சிறிய அளவு தானியத்தையும் பட்டினியுடன் இருந்த ஒரு பெண்மணிக்கு பங்கிட்டு அளித்தார். இது அறம் என்றார் அவர் அமைதியாக. செல்வம் தனது கிடங்குகளில் நிறைந்த தானியத்தை மூடி வைத்துக் கொண்டார். தான் சேமித்தால் மட்டுமே பாதுகாப்பு என்று எண்ணினார். மக்கள் அவசர உதவிக்காக செல்வத்தை அணுகினர். ஆனால் அவர் அவர்களை துரத்திவிட்டார். நான் கடன் கொடுக்க மாட்டேன் என்றார் கடுமையாக. அருணாசலம் தனது கடைசியாக நெய்த துணியை விற்று அந்த பணத்தில் ஒரு தம்பதிக்கு உணவு வாங்கித் தந்தார். அவர் நெஞ்சில் நிறைந்தது கருணை மட்டுமே. பஞ்சம் தீவிரமானது. வணிகரின் கிடங்குகள் கெட்டுப்போன தானியங்களால் துர்நாற்றம் வீசியது. அவர் தன் செல்வம் இப்படி நாசமாகும் என நினைத்துக்கூட பார்க்கவில்லை. அதே நேரத்தில் அருணாசலத்தின் சிறிய வீட்டில் மக்கள் வரிசையாக வந்து அவருக்கு நன்றி கூறினர். அவர் அறத்தின் ஒளியாக மாறியிருந்தார். நகரத்தில் ஒரு அரசாங்க அறிவிப்பு வந்தது. அறம் செய்தவர்களை நாம் தேடுகிறோம், அவர்களுக்கு உதவியாக நிலம் தரப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. மக்கள் ஒரே மனதாக கூறினர், அருணாசலமே உண்மையான அறவான். அரசாங்கம் அருணாசலத்துக்கு நிலமும் தானியங்களும் வழங்கியது. அவர் அதையும் மீண்டும் பிறருடன் பகிர்ந்தார். செல்வம் தனியாக தன் வீடு முன் அமர்ந்திருந்தார். தன் பெருமையை நினைத்து மனம் வருந்தியது. ஒரு இரவில் அவர் அருணாசலத்தின் வீட்டுக்கு சென்றார். நான் தவறு செய்துவிட்டேன் என்று கண்ணீர் மல்கச் சொன்ன அருணாசலம் அவரைச் சமாதானப்படுத்த தினார், அறத்தை மறந்தால் கேடு, ஆனால் அதை நினைத்தால் மீண்டும் வாழலாம் என்றார் அமைதியாக. அந்த நாளிலிருந்து செல்வம் தன் செல்வத்தை அறப்பணிகளுக்கு பயன்படுத்த ஆரம்பித்தார். நகரில் அன்னதானம், குடிநீர் தளங்கள் உருவாகின. அருணாசலம் சிரித்தார். இதுதான் அறத்தின் வலிமை என்றார். அவரின் முகத்தில் ஒளி பிரகாசித்தது. நகரம் மீண்டும் வளம் பெற்றது.
மக்கள் ஒற்றுமையுடன் வாழ்ந்தனர். அறம் செய்வது நம் கடமை என்ற விழிப்பு நிலை எழுந்தது. மாலை நேரம். அருணாசலம் வானத்தை நோக்கி பார்த்தார். அறம் செய்யும் மனம் இருந்தால் உயிரும் தெய்வமாய் மாறும் என்றார் மனதுள்.
உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.